இங்க விளையாடு.
இங்க எல்லாம் ஒரு போல
ஒரு பொருள் இல்லையா? இவ்வளோ பொருள் இருக்குல்ல, சேர் இருக்கு, இந்த கூடை இருக்கு, ஆ இந்த இங்கிட்டு ரெண்டு மூணு ஜாமான் இருக்கு, எடுத்து விளையாட வந்தானே.
இல்ல, அது ஜாமான்
இது என்ன வீடு?
கம்பு வீடு,
கம்பு வீடா?
கம்பு வச்சே வீடு.
கம்பு வச்சு செய்யலாம். இந்த வீடு பேர் என்ன சொல்லு?
சாமா வீடு
சாவரமா வீடா? பாட்டி வீடா?
பாத்து வேணாம்.
ம் இந்த வீடு பேர் என்ன? சரி, இந்த வீடு பேர் என்னன்னு சொல்லி தரேன்.
சாமா வீடு
குருச வீடு.
தெரியல.
உன் பேர் என்ன?
இப்ப அசோக்
வெரி குட். உங்க அத்தா பேரு? நான் தான் அத்தா. அத்தா பேர் என்ன? அத்தா பேர் என்ன சொல்லு? ம் வெரி குட்.
ஆரி
உங்க அம்மா பேரு?
ரொம்ப
ம் உன் தம்பி பேரு?
Nine
Very good. Mohammed Rayan,
nine
Mohammed Aswath. உன் பேர் என்ன?
அசோக்.
இப்போ தானே முகமதுன்னு சொல்லி கொடுத்தேன், அப்புறம் அஸ்வத்துங்கிற.
ஆமா
முகமது அஸ்வத். ஏன் கத்துற? சொல்லு. அதிகமாக யாரும் நோண்டக்கூடாது. இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்கள் குழந்தைங்களுக்கும் நோண்ட விடாதீங்க. செல்லை கொடுத்தோம்னா நோண்டி நோண்டி வீணாக போயிடுறாங்க. எப்போ பார்த்தாலும் செல்லு செல்லு செல்லு. சரிங்க வா, இங்கே பாரு. நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும் போது பம்பரம் விளையாடுவோம், டயரை வச்சு விளையாடுவோம். என்ன ஆ குச்சி, ஆ கருப்பு கலர் டயரு, குச்சி வண்டி. அதுக்கப்புறம் பார்த்தேன்னா ஓடி பிடிச்சி விளையாடுவோம், தொட்டு பிடிச்சி விளையாடுவோம். என்ன ஐம்பது பைசா ஆ
ஜம்பா போட்டு விளையாடணும், ஜம்பா போட்டு விளையாடணும்,
ஜம்பை போட்டுனா
ஜம்பா போட்டு விளையாடணும்,
இது என்ன விளையாட்டு புதுசாக இருக்கு?
ஜம்பா போட்டு விளையாடணும்.
அது ஒரு காலம்டா. ஏ ஜம்பிங் பண்ணி விளையாடுவோமா? நீ அது மாதிரி விளையாடப்ப நாங்கள் சின்ன பிள்ளையில எப்படி விளையாண்டோம், எப்படி ஜாலியாக இருந்தா.